ஆ மினிஸ்டர், நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் தலைமை தாங்குற இந்த பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்றியத்தால் ஒரு தீர்மானம் ஒன்று மேற்கொண்டிருந்தீங்க. அதாவது திருமண வயதிலேயே பதினெட்டாக கொண்டாடுற சம்பந்தமாக ஒரு சட்டம் கொண்டாடணும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அதை நீங்கள் அரசாங்கத்தை சமர்ப்பித்தீங்க. அது தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆரம்பத்திலேயே நான் அதில் சொல்ல வேண்டியது, நாங்கள் முக்கியமாக ஒரு ரெண்டு விடயத்தில் இருக்கிறோம். பதினெட்டு வயதுக்கு நாங்கள் உலக சமுதாயத்தில் நாங்கள் ஏற்கொண்டிருக்கிறவாறே பதினெட்டு வயசுக்கு கீழ்பட்டவர்கள் அனைவருமே சிறுவர்கள் என்று மதிக்கப்பட வேண்டும் என்றதை உறுதிப்படுத்த வேண்டும். அதில் பார்க்கும்போது சிறுவர்களை நாங்கள் பராமரிப்பு நிலையங்களுக்கு இந்த வருகின்ற மாணவர்களை பார்க்க ஒப்பிட்டு பார்க்க நிறைய பேர் கல்வியிலிருந்து இடைவிலகலுக்கு தள்ளப்பட்டவர்கள் தான் இவ்வாறான சீர்குலைவான தன்மைகளுக்கு முகம் கொடுத்திருக்கின்றாங்க. ஆகவே பதினாறு வயது வரையும் கல்வி என்றதை உறுதிப்படுத்த வேண்டும், கட்டாய கல்வி அது. அடுத்தது தான் பதினெட்டு வயது வரையும் நாங்கள் சொல்கின்றோம். அந்த திருமண வயதுகளை நாங்கள் கொண்டு வரும்போது நாங்கள் முக்கியமாக நாங்கள் அந்த அதற்கான நாங்கள் உதாரணமாக எடுத்தோம்னா மலையகத்திலேயா இருக்கலாம், வடக்கு கிழக்கு பிரதேசத்துகளையா இருக்கலாம், கொழும்பு அண்மித்த பிரதேசங்களில் கூட இந்த நிறைய விஷயங்கள் காரணமாக வ வறுமை நிறைய விடயங்கள் காரணமாக பதினெட்டு வயதுக்கு குறைந்த மாணவ சிறுவர்கள் திருமணம் செய்து கொண்ட அபாயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். சிறுவர்களுடைய அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலேயே நாங்கள் இந்த கர்ப்பிணி பெண்களை, கர்ப்பிணி தாய்மார்களை, சிறுவர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகவே அந்த அந்த அதிகரிப்பு அனைத்தையுமே ஒப்பிட்டு நாங்கள் பார்க்கையில் எங்களுடைய எங்கள் பக்கம் நாங்கள் அதற்கான தயாரிக்க முடியுமான நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதில் இது இப்போது நாங்கள் பேசப்படுகின்ற விடயமாக சட்டம் தொடர்பாக சட்டம் அமுல்படுத்துவதற்காக அந்த பாதுகாப்பு அமைச்சு, சுகாதார அமைச்சு, அதுபோலவே நாங்கள் இந்த ஊழியங்கள் தொட ஊழியம் தொடர்பாக இது அனைத்து அமைச்சுக்களுமே ஒன்றாக பேசிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஏனைய பொது தரப்பினரிடம் நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டியிருக்கு. மகளிர் உரிமைகள் தொடர்பாக, சிறுவர் உரிமைகள் தொடர்பாக வெளிநாடுகளில் இருக்கின்ற என்ஜிஓஸ்களுடன் நாங்கள் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தி இந்த அரசாங்கம் மேற்கொண்டு ஒட்டுமொத்த அரசாங்கம் என்ற வகையில் தான் நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுப்போமே தவிர தனிப்பட்ட ரீதியாக எந்த ஒரு தீர்மானமும் எடுக்க முடியாது. நாங்கள் இந்த இந்த நாட்களில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்கிறோம்.
இல்லை, இந்த பதினெட்டு வயதுங்கிறது பெரும்பாலான நிறுவனங்கள் வரவேற்குது. இதை இதை இந்த எவ்வளோ காலத்துக்குள்ளே இதை நிறைவேற்ற உத்தேசம் இருக்குது?
வரவேற்குது. நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம்தான் இந்த பதினெட்டு வயது பதினெட்டு வயது என்ற வயதெல்லைக்குள்ள நாங்கள் வரலாம் என்றதை அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு புதிய, அது ஒரு நாங்கள் உண்மையாகவே அது வரவேற்க விட கூடிய ஒரு விடயம். கூடிய சீக்கிரம் அதை நாங்கள் அமல்படுத்துவோம். ஏனென்றால் அந்த புதிய கல்வி திட்டத்தின் ஊடாகவும் இந்த கல்வி உரிமைகளை வழங்குவதற்கு கல்வி அமைச்சும் ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறது.